திருச்சிற்றம்பலம். சித்தர் சித்திர பாடல்கள் இன்று. மறப்பதும் பிறப்பதும் இறப்பதும் பிறந்திடாது இருப்பதும் மறப்பதும் நினைப்பதும் மறைந்ததை தெளிந்ததும் துறப்பதும் கொடுப்பதும் சுகித்து வாரி உண்பதும் பிறப்பதும் இறப்பதும் பிறந்த வீடு அடங்குமே. புரியுதுங்களா? பிறப்பதும் இறப்பதும் பிறந்திடாது இருப்பதும், பிறவி இல்லாமல் வந்து இருக்கிறதும், மறப்பதும் நினைப்பதும் மறைந்ததை தெளி மறைந்ததை மறைந்ததை தெளிந்ததும். எது? ஈசனை ஈசனை மறப்பதும் நினைப்பதும் அதே மாதிரி வந்து வந்து ஈசனை வந்து மறைந்து இருக்கும் அப்படின்ட்டு நம்ம வந்து தெரிஞ்சு தெ தெளிந்து தெரிந்து நம்ம ஈசனை வந்து வந்து நினைக்கிறதும் அதுதான் பாருங்கள். மறப்பதும் நினைப்பதும் மறைந்ததை தெரிந்ததும் துறப்பதும் கொடுப்பதும் சுகித்து வாரி உண்பதும். என்ன வேணாம் சொல்கிறதும் இல்லை கொடுங்க சொல்கிறதும் சுகித்து வாரி உண்பதும் என்று அமிர்தம் இது இது பண்ணாங்க இல்லையா? தியானம் பண்ண போகிறது அவங்களுக்கு உள்ள போடக்கூடிய அமிர்தம், ஜீவாமிர்தம் அது. இப்போது நம்ம வந்து துறப்பதும் கொடுப்பதும் வேண்டாம் சொல்கிறதும் இல்லை குரு கொடுன்னு சொல்கிறதும் சுகித்து வாரி உண்பதும் நம்ம அதை வந்து சாப்பிட்றதும் பிறப்பதும் இறப்பதும் பிறந்த வீடு அடங்குமே. பிறப்பதும் இறப்பதும் பிறந்த வீடு அடங்குமே. என்ன வீடு பேர் வந்து அடைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பிறக்கிறதும் இல்லை இறக்கிறதும் இல்லை. ம் திருச்சிற்றம்பலம். அடுத்து பாருங்க. ஆடு நாடி தேடினும் ஆனை சேனை தேடினும் கோடி வாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ? ஓடி இட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே. சாடிவிட்ட குதிரை போல தர்மம் வந்து நிற்குமே. நான் பாருங்க. ஆடி ஆடு நாடி தேடினும் ஆ ஆனை சேனை தேடினும், புரியுதுங்களா? ஆடு நாடி தேடினும் வந்து இது சொல்லுவாங்க இல்லையா? என்ன சொல்லுவாங்க?
அது வந்து இந்த போர் போர் அந்த சேனை இந்த சேனை அப்படி அப்படின்னு சொல் சொல்லுவாங்க இல்லையா? இந்த ராஜாக்கள் வந்து ஆட்சி செய்யும் பொழுது குதிரைப்படை யானைப்படை அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வீட்டு வீட்டில் வந்து இருக்கவங்க வந்து இருக்கவங்களுக்கு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? ஆடு நாடி தேடினும் மாடு நாடி தேடினும் ஆனை ஆனை சேனை தேடினும் என்ன என்னது யானை யானை அது மாதிரி ஆடு யானை அதே மாதிரி கோடி வாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ என்னது? அது மாதிரி நம்ம கோடி வாசினா என்னது? மூச்சு காற்று. அதை நம்ம தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ? எது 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 நிற்கும்? எது நிற்குமானா ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும். ஓடியிட்ட ம் ஓடியிட்ட பிச்சையும் நம்ம நம்ம செய்த அந்த தான தர்மங்கள் சொல்லுவாங்க இல்லையா? அது அது அதான் அந்த ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும், உகந்த நம்ம வந்து மனமோந்து செய்யக்கூடிய தர்மம் தர்மமும் சாடி விட்டு குதிரை போல. சாடி விட்டுன்னு என்ன? நீங்கள் போய் போயிட்டு வா அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா குதிரையை? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சாடி விட்ட குதிரை போல தர்மம் வந்து நிற்குமே. தர்மம் வந்து நிற்குமே. யாருக்கு? நமக்கு பாதுகாப்பாக நம்ம நமக்கு நம்மளோட வம்சத்துக்கே பாதுகாப்பாக வந்துட்டு அந்த தர்மம் நம்ம செய்த தான தான தர்மம் வந்து நிற்கும். ம் அடுத்து பாருங்க. ஊரில் உள்ள மனிதர்கள் ஒரு மனதாய் கூடியே தேரிலே வடத்தை விட்டு செம்பை வைத்து இருக்கிறீர். ஆறினாலும் அறியோனாத ஆதி சித்த நாதரை போரிலான மனிதர் பண்ணும் பொருளை பாரும் பாருமே. அதாவது என்ன சொல்கிறாங்க என்ன என்ன சொல்கிறாங்க தெரியுதுங்களா? ஊரில் உள்ள மனிதர்கள் ஒரு மனதாய் கூடியே எல்லா மனுஷங்களும் வந்து ஒன்றா சேர்ந்து தேரிலே வடத்தை விட்டு செம்பை வைத்து இருக்கிறேன். எனது தேர் வந்து இருக்கிற இருக்கிறாங்க இல்லையா? தேர் வந்துட்டு இருக்காங்க இல்லையா கோயிலுக்கு? இப்போ புரியுதுங்களா? அதாவது தேரிலே வடத்தை விட்டு செம்பை வைத்து செம் செம்பை வைத்து இருக்கிறீர். சரிங்களா? ஆதினாலும் அறியோனாத ஆதி சித்தநாதரை என்ன ஆதினாலும் அறியோனாத யார் யாராலையுமே வந்து யாராலையுமே வந்து இப்போ பார்க்க முடியாத, தெரிஞ்சிக்க முடியாத அந்த ஆதி சித்தநாதரை யார்? சிவன். போரிலான மனிதர் பண்ணும் பொருளை பாரும் பாருமே. போரிலான மனிதர்கள் பண்ணும் பொருளை பாரும் பா பாரும். அதாவது அந்த மனுஷங்க வந்துட்டு அந்த இந்த இது செய்கிறாங்க இல்லையா, மந்திரம் த அதே மாதிரி வந்துட்டு அந்த கும்பாபிஷேகம் இதெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு தேவையில்லாத ஒன்று அதெல்லாம் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க பாருங்க. ஊரில் உள்ள மனிதர்கள் ஒரு மனதாய் கூடி தேதிய விடத்தை விட்டு சண்டை வைத்து இருக்கிறீர். ஆதினாலும் அறியோனாத ஆதி சித்தநாதரை போரிலான மனிதர் பண்ணும் பொருளை பா பொருளை பாரும் பாருமே. அதெல்லாம் அவசியம் இல்லாத ஒன்று அப்படின்ட்டு சொல்கிறாங்க சொல்கிறாங்க. அதுக்கு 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 அதுக்கப்புறம் பாருங்க. மறு புகுந்த சிந்தையாய் சிந்தையால் மயங்குகின்ற மாந்தரே குரு கொடுத்த மந்திரம் கொண்டு நீத்த வல்லீரேல் பருத்தி வி பருத்திப்பட்ட பன்னிரண்டு பாடுதான் பாடு பாடு பாடுதான் படு படுவரே. அதாவது முதல் புகுந்த சிந்தையினால் மயங்குகின்ற மாந்தரே எனது நம்ம மயங்க வந்து எது வேணால் நம்ம சொல்லலாம். ஆனால் எதுக்கும் ஒன்றுக்கு வந்து மயங்குறாங்க இல்லையா, மருள் மருள் புகுந்த சிந்தையால்னா மருள் என்னது மாற்றி மாற்றி தெரிகிறது, புரியுதுல? மாறி உண்மை இருக்கும், ஆனால் வந்து வந்து மாற்றி பொய்யா தெரியுது, அது பேர் தான் வந்து மருள். மருள் புகுந்த சிந்தையினால் வந்து மயங்குகின்ற மாதிரி வந்து உண்மை தெரியாது நமக்கு. இந்த அந்த மருள் புகுந்த சிந்தையினால் மயங்குகின்ற மாதிரி குறி கொடுத்த மந்திரம் கொண்டு நீத்த வல்லிரேல். மந்திரங்கள் செய்கிறாங்க இல்லையா, மந்திரங்கள் செய்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு செய்து கொண்டு நீத்த வல்லிரேல் அதெல்லாம் வந்துட்டு ஃபாலோ பண்ணுறதும் சரி. குரு கொடுத்த தொண்டரும் முகம் நொடித்த பிள்ளையும், குரு கொடுத்த தொண்டரும் ஈசனுக்கு சேவை செய்கிறாங்க இல்லையா அவங்க, முக நொடித்த பிச் பிள்ளையும் அந்த ஈச ஈசனுக்கு சேவை செய்கிறாங்க இல்லையா அவங்களும் பருத்திப்பட்ட பன்னிரெண்டு பாடுதான் படுவரே. பருத்தி பட்ட பன்னிரெண்டு பாடுதான் படுவரே. பன்னிரெண்டுங்கிறது என்னது? தியான தியானத்தில் நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, சக்கரங்கள், அந்த அந்த சக்கரங்களை சொல்கிறாங்க பாருங்க.
மருள் புகுந்த சிந்தையினால் மயங்கி மயங்குகின்ற மாந்தரே, குறுக்கெடுத்த மந்திரம் கூண்டு நீத்த வல்லீரில் குறுக்கெடுத்த தொண்டரும் முகநொடித்த பிள்ளையும் பருத்திப்பட்ட பன்னிரண்டு பாடுதான் படுவரே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.